வேற எந்த ஹீரோயினும் இத்தனை படங்கள்ல புரட்சி தலைவர் அவர்களோட இணைந்து நடிச்சதில்லைன்னே சொல்லலாம். புரட்சி தலைவர் அவர்களும் puratchithalaivi amma அவர்களும் முதன் முதலாக இணைந்து நடித்த திரைப்படம் ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம் தான். இரண்டு பேரும் கடைசியாக இணைந்து நடித்த திரைப்படம் எதுனா பட்டிக்காட்டு பொன்னையா திரைப்படம் தான். எனக்கு தெரிந்த ஜோதிட சாஸ்திரத்தின்படி கண்டிப்பா நீ அரசியல்ல பெரும் பேரும் புகழோட வருவ அப்படின்னு சொல்லியிருக்காங்க புரட்சி தலைவர் அவர்கள். புரட்சி தலைவர் அவர்களோட மிக அதிகமான படங்கள்ல ஹீரோயினாக இணைந்து நடிச்சது யாரு அப்படின்னா puratchithalaivi amma அவர்கள் தான். கிட்டத்தட்ட இருபத்தெட்டு படங்கள்ல புரட்சி தலைவர் அவர்களும் puratchithalaivi amma அவர்களும் இணைந்து நடிச்சிருக்காங்க. வேற எந்த ஹீரோயினும் இத்தனை படங்கள்ல புரட்சி தலைவர் அவர்களோட இணைந்து நடிச்சதில்லைன்னே சொல்லலாம். புரட்சி தலைவர் அவர்களும் puratchithalaivi amma அவர்களும் முதன் முதலாக இணைந்து நடித்த திரைப்படம் எது அப்படின்னா இயக்குனரும் தயாரிப்பாளருமான பீம்சிங் அவர்களுடைய இயக்கத்துல உருவான ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம் தான். இரண்டு பேரும் கடைசியாக இணைந்து நடித்த திரைப்படம் எதுனா பட்டிக்காட்டு பொன்னையா திரைப்படம் தான். ராமன் தேடிய சீதை திரைப்படத்துல புரட்சி தலைவர் அவர்களும் puratchithalaivi amma அவர்களும் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துடைய ஷூட்டிங் அப்ப பிரேக் டைம்ல புரட்சி தலைவர் அவர்கள் puratchithalaivi amma அவர்களுக்கு கைரேகை பார்த்திருக்காங்க. அப்ப என்ன சொன்னாங்க தெரியுமா? எனக்கு தெரிந்த ஜோதிட சாஸ்திரத்தின்படி கண்டிப்பா நீ அரசியல்ல பெரும் பேரும் புகழோட வருவ அப்படின்னு சொல்லியிருக்காங்க புரட்சி தலைவர் அவர்கள். ஆனா அந்த டைம்ல puratchithalaivi amma அவர்கள் இதை நம்பவே இல்லையா. புரட்சி தலைவர் அவர்களுடைய வாக்கு பலித்ததுன்னே சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு puratchithalaivi amma அவர்கள் புரட்சி தலைவர் அவர்களோட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல இணைந்தாங்க. அது மட்டும் இல்லாம முதன் முதலாக எங்கு அவங்களுடைய பிரச்சாரத்தை தொடங்கினாங்கன்னு பார்த்தோம்னா சென்னை மயிலாப்பூர்ல மேடையில் ஏறி தன்னுடைய முதல் அரசியல் பிரச்சாரத்தை தொடங்கினாங்க puratchithalaivi amma அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு puratchithalaivi amma அவர்களும் அதிமுகவுடைய பாராளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினராக தேர்வு செஞ்சாங்க புரட்சி தலைவர் அவர்கள். அது மட்டும் இல்லாம ராஜ்யசபால அதிமுக கட்சியின் குழு தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க puratchithalaivi amma அவர்கள். அவங்களுக்கு அங்க ஒதுக்கப்பட்ட இருக்கைக்கான எண் என்ன அப்படின்னா பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய இருக்கை கொண்ட எண் தான் நூற்று எண்பத்தைந்து. இந்த இருக்கை கொண்ட எண் தான் puratchithalaivi amma அவர்களுக்கும் ஒதுக்கப்பட்டதுன்னே சொல்லலாம். பொதுவாவே puratchithalaivi amma அவர்கள் அரசியல் கூட்டத்துக்காக எங்கெங்கெல்லாம் போறாங்களோ அங்கெல்லாம் அவங்களுடைய பாதுகாப்புக்காக பாதுகாவலர்களை புரட்சி தலைவர் அவர்கள் அனுப்புவாங்களாம். தமிழகம் முழுவதுமே puratchithalaivi amma அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்தப்ப அவங்க பிரச்சாரத்துக்கு போற இடத்துக்கெல்லாம் பாதுகாவலர்களை அனுப்பி வச்சாங்களாம் புரட்சி தலைவர் அவர்கள். அது மட்டும் இல்லாம puratchithalaivi amma அவர்களுடைய பேச்சுக்கு மக்கள் மத்தியில எந்த அளவுக்கு ஆதரவு இருக்கின்றதையும் புரட்சி தலைவர் அவர்கள் கேட்டு அறிந்து கொள்வாங்களாம்.
puratchi thalaivar அவர்கள் உடல்நிலை பாதிக்கப்பட்டு அமெரிக்கால சிகிச்சையில இருந்தப்ப இங்க ஒரு தேர்தல் நடந்திருக்கு. இந்த தேர்தலுக்காக puratchithalaivi amma அவர்கள் தமிழகம் முழுவதுமே சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பிரச்சாரம் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம புரட்சி தலைவர் அவர்கள் ஆண்டிப்பட்டி தொகுதியில அந்த நேரத்துல போட்டியிட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கான மனு தாக்கலை அமெரிக்காவில இருந்தபடியே புரட்சி தலைவர் அவர்கள் மேற்கொண்டிருக்காங்க. புரட்சி தலைவர் அவர்கள் அமெரிக்காவில சிகிச்சையில இருந்தப்ப தமிழகத்துல எதிர்கட்சிகள் அவரை பத்தி பல புரளிகளை கிளப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவர் மீண்டு வரமாட்டாரு போன்ற அவதூறுகளையும் சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த அவதூறுகளுக்கும் புரளிகளுக்கும் puratchithalaivi amma அவர்கள் ரொம்ப காட்டமான ஒரு பதில எதிர்கட்சிகளுக்கு கொடுத்து அவங்கள வாய மூட வச்சிருக்காங்க puratchithalaivi amma அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு புரட்சி தலைவர் அவர்கள் குண்டடிப்பட்டு மருத்துவமனையில சிகிச்சையில இருந்தப்ப பரங்கிமலை தொகுதியில போட்டியிட்டாரு. ஆனா பிரச்சாரத்துக்கு செல்ல முடியாம இருந்திருக்கு. ஆனாலும் புரட்சி தலைவர் அவர்கள் பெரும் வாக்குகளை பெற்று வெற்றி பெற்று தமிழக சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. அதே மாதிரிதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு அமெரிக்காவில சிகிச்சையில இருந்த போது புரட்சி தலைவர் அவர்கள் பிரச்சாரத்துக்கு செல்ல முடியாம போயிருக்கு. ஆனாலும் ஆண்டிப்பட்டி தொகுதியில பெரும் வெற்றி பெற்றார் புரட்சி தலைவர் அவர்கள். புரட்சி தலைவர் அவர்களும் puratchithalaivi amma அவர்களும் திரையுலகில மட்டும் சாதனைகளை புரியல, அரசியல் உலகத்துக்குள்ளும் நுழைந்து பல சாதனைகளை புரிந்தாங்கன்னு சொல்லலாம். மக்களுக்கு பல நன்மைகளை செய்து மக்கள் மனதில் இடம்பெற்ற சிறந்த அரசியல்வாதிகளாகவும் சிறந்த நடிகர்களாகவும் இருந்தாங்கன்னு சொல்லலாம்.